அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 16/4/2025 விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 3ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை. குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை. யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:03 மேஷ லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்ருக்கீங்க, அதற்கான தீர்வே தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏதோ நான் போயிட்டுருக்கும்போது திடீரென எனக்கு ஏதாவது ஒரு விபத்து வருது, எங்கள் வீட்டில் சண்டை நடக்குது, நான் வச்சுருக்க காசெல்லாம் எப்படி போகுதுன்னே தெரியல, நிறைய செலவாகுது, சேமித்து வைக்க முடியல, யாராவது ஒருத்தங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, நான் நினைத்த வேலை கிடைக்கல அப்படின்லாம் நிறைய பிரச்சனைகள் உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட பலன் கேட்டு அதற்கு தகுந்தாற் போல் பரிகார பலன்கள் செய்கிறது நல்லது. அந்த வகையில் ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் சொல்லப்படுது. அனுபவ ரீதியாக நிறைய பேர் இதில் பலன் பெற்றிருக்காங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடின உழைப்பின் மூலமாகத்தான் வெற்றி காண முடியும். இன்று நீங்கள் சுய முன்னேற்றத்திற்கான பாதையில் செல்வீர்கள். அதற்கு வலுவான அடித்தளத்தை அமைத்துக் கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு பணியை பொறுத்தவரை பயனுள்ளதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியை பராமரிப்பீர்கள். நட்புடன் சகஜமாக பழகுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் எளிதானதாக கிடைக்கும். இன்று அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். இதனால் நல்ல பண வரவு கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய செயல்களை திறம்பட ஆற்றக்கூடிய அளவிற்கு உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். மனதில் குழப்பம் ஏற்படாமல் தவிர்க்க உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது நல்லது.
பணியை பொறுத்தவரை இன்று உங்களுடைய கவனக்குறைவு காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணிகளை கவனத்தோடு திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்கள் துணையுடன் இன்று அமைதியற்ற நிலையில் இருப்பீர்கள். இருவரும் மனம் திறந்து பேசிக்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் மிதமானதாக இருக்கும். பணவரவு காணப்பட்டாலும் குடும்பத்திற்காக சில அவசர செலவுகளை செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியம் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். அவருடைய உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். நம்பிக்கையான மனநிலை இருந்தால் சரியான பாதையில் செல்ல முடியும். பணியை பொறுத்தவரை இன்று கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் அல்லது பாராட்டு கிடைப்பது அரிது. திறமைகளை பயன்படுத்தி பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய சூழ்நிலையை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். சேமிக்கக்கூடிய ஆற்றலும் குறைந்து காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தந்தையுடைய உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றியை கொண்டாடுவீர்கள். இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியமும் உறுதியும் உங்களது வளர்ச்சிக்கு வழிகாட்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணம் காணப்படலாம். வெளிநாட்டிலிருந்து சிறிது பணம் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். இன்றைய தினத்தை நன்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலமாக திருப்தி கிடைக்கும். இன்று நீங்கள் தன்னம்பிக்கை உணர்வோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் மும்முரமாக காணப்படலாம். தவறுகளை தவிர்க்க கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அமைதியான முறையில் பழக வேண்டும். நடக்கக்கூடிய சம்பவங்களை அதனுடைய போக்கில் ஏற்றுக்கொள்ள முடியும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டுமே இணைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. பணத்தை சிறந்த முறையில் கையாள வேண்டும். உங்களுடைய செலவுகளை கண்காணிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது ஆரோக்கியமாக இருப்பதற்கான வழி. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக பொறுப்புகள் காணப்படும் நாளாக அமைகிறது. உங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் உரையாடும் போது அதிக கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை இன்று பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இன்று பணியில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பிரயோகிப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தொடர்ந்து உடற்பயிற்சியும் தியானமும் மேற்கொள்வது மிகவும் சிறப்பானதாக அமைகிறது.
thulam ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சவாலான நாளாக அமைகிறது. சாதகமான பலன்களை காண இன்று நீங்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டும். என்றாலும் அமைதியற்ற உணர்வு உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்காத வண்ணம் பார்த்து கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடிக்க இயலாத நிலை காணப்படலாம். பணிகளை சிறந்த முறையில் கையாள திட்டமிடல் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படுகிறது. அவருடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. உங்களுடைய மதிப்பு வாய்ந்த பொருட்களை இழக்க நேரிடலாம். கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால்வலி பாதிப்பு ஏற்படலாம். சளி ஏற்படுவதற்கான வாய்ப்பும் காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்று நம்பிக்கை மற்றும் ஆற்றல் உறுதி உங்களுடைய கண்ணோட்டத்தை வரையறுக்கும். இன்று எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை ஆற்றுவது அவ்வளவு எளிதானதாகவே இருக்கும். கடினமான பணிகளை கூட இன்று எளிதாக ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல விதமான தொடர்பு கொண்டிருப்பீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஸ்திரமானதாக காணப்படுகிறது. புதிய முதலீடுகளின் மூலமாக நிதி நிலைமையை மேம்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் ஆரோக்கியமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். இன்றைய நாளை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் புதிய நண்பர்களையும் தொடர்புகளையும் உருவாக்கிக் கொள்வீர்கள். எந்த விஷயத்தையும் லேசாக எளிதாக எடுத்துக்கொள்வது சாதகமானதாக அமையும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை வெற்றிகரமாக மேற்கொள்வீர்கள். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இணைந்து செயலாற்றுவீர்கள். நண்பருடைய இல்லத்திற்கு செல்வீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. இன்றைய நாளை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமாரான பலன்களை கிடைக்கும். உங்களுடைய செயல்களில் வேகத்தை தவிர்க்க வேண்டும். இன்று அதிர்ஷ்டம் காணப்படாது. நீங்கள் முயற்சியை தான் சார்ந்திருக்க வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை இன்று பணி நிமித்தமான பயணம் காணப்படலாம். பணிகளை கையாளும் போது தவறுகள் நேராமல் இருக்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று சூடான விவாதத்தில் ஈடுபட வாய்ப்புள்ளது. தொடர்பில் இன்று அதிக கவனம் தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்காது. இன்று வரவு செலவு இரண்டுமே இணைந்து காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி அல்லது காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். உரையாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக இருக்கலாம். பணிகளை கவனமாக கையாள வேண்டும். தவறுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும்போது உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் உறவில் அமைதியின்மை காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி பாதிப்பு ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மன வலிமையோடு இருப்பது மிகவும் அவசியம். இன்று உங்களுடைய செயல்களை மேற்கொள்ளும் போது தடைகளை சந்திக்க நேரிடலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் கொள்வது சிறப்பு. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியுடன் இருக்க இன்று உங்களது துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தமான பிரச்சனை காரணமாக சில அசௌகரியமாக நிலைமை ஏற்படலாம். முதுகுவலி பாதிப்பு ஏற்படலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி விவோஸ்.